நல்லா பாத்துங்க மன்னச்சனூர் தொகுதியில எம்எல்ஏ ரெட்டியார் மன்னச்சனூர் சேர்மன் ரெட்டியார் முசிறி சேர்மன் ரெட்டியார் முசிறி ஒன்றிய கழக செயலாளர் ரெட்டியார் மன்னச்சூர் ஒன்றிய கழக செயலாளர் ரெட்டியார் திருச்சி அடக்காவள குழு தலைவர் ரெட்டியார் மாவட்ட துணை செயலாளர் ரெட்டியார் இப்போ எம்பி ரெட்டியார் இது எந்த விதத்தில் நியாயம் நீங்க சொல்லுங்க பத்து முத்திரை பட்டியல் வர அடுத்தது கல்லர் பட்டியலுக்கு வர அதுக்கப்புறம் தேவேந்திர பட்டியலுக்கு வர இந்த

ஒரு ஒன்றிய கழக செயலாளர் ஆக்கப்பட்டவர் செல்வராஜ் அமைச்சரால் முன்னாள் அமைச்சர் செல்வராஜால் அமைச்சர் ஆக்கப்பட்டு அதன் பிறகு சேர்மன் ஆகி அவரால் அடையாளம் காட்டப்பட்டவர் தான் நேரு மந்திரி ஆகிறார் அதுக்கப்புறம் அந்த செல்வராஜுக்கே சீட்டு கொடுக்காம பண்ணவர் நேரு ஏன்னா அவர் மனசோடு தான் ஜெயிச்சார் செகண்ட் டைம் சீட் கொடுக்கல அவருக்கு அவர் ஆஃபர் பண்ணிட்டாங்க அவர் போய் யாருமே அரசியலுக்கு வரல ஒரு சேர்மன் ஆக முடியல எம்எல்ஏ ஆக முடியல ஆனால் நேரு பையன் இப்போ எம்பி ஆக முயற்சி பண்ணுறாரு நெக்ஸ்ட்டு அவர் வர்றதுக்கு முன்னாடி எஸ்கே எஸ் கே வடிவல் அன்புக்கு அப்புறம் அவரோட குடும்பம் எங்க சொல்றதெல்லாம் முத்திரையர் பட்டியல் நான் முத்திரையர் பட்டியல் அடுத்தது கல்லர் பட்டியலுக்கு வர்றேன் அதுக்கப்புறம் தேவேந்திர பட்டியலுக்கு வர முதல் பட்டியல முத்திரையர் பட்டியல நம்பர் ஒன் எஸ்கே வடிவல் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் குடும்பம் எங்க இருக்கிறேன் தெரியல அவர் பையனை யாரும் அரசியல் வர முடியல அடுத்து நேரு அடுத்தது செல்வராஜ் செல்வராஜ பையன யாருமே அரசியல் வர முடியல அதற்கு அடுத்த போல் எடுத்துக்கிட்டிங்கன்னா தொட்டியத்தில் ரத்தனம்னு ஒருத்தர் ஒன்றிய செயலாளர் மந்தி எம்எல்ஏ ஆகி குறைஞ்ச ஓட்டு ஊற்றத்தலை தோத்தார் அவர் அவுட் அவர் வர முடியலை அதுக்கப்புறம் ஜியபுரம் செல்லாண்டின்னு ஒருத்தர் ஒன்றிய கலாச்சார சேர்மன் இருந்தார் அவர் குடும்பமும் வீணாக போயிடுச்சு இப்போ இருக்கிற அவைத்தலைவராக இருக்கிற பேரூர் தர்மலிங்கம் அவரோட குடும்பமும் வீணாக போயிடுச்சு அதுக்கு அடுத்த எடுத்துக்கிட்டீங்கன்னா குளித்தலையில் குளித்தலைங்கிற முசிறியில் முசிறி பகுதியில் எடுத்துக்கிட்டிங்கன்னா தங்கராசுன்னு ஒரு சேர்மன் இருந்தார் எல்லாம் திமுக எண்பத்தி எண்பத்தி ஒன்பதுக்கு அப்புறம் நான் சொல்றது எல்லாமே அவர் முத்தரையர் ஒன்றிய கழக செயலாளர் அவர் குடும்பம் ஒண்ணு இல்லாம போயிடுச்சு அதுக்கடுத்து எடுத்தீங்கன்னா டோல்கட் சின்னசாமி ஒன்றிய கழக செயலாளர் அவர் குடும்பம் ஒண்ணு இல்லாம பையன் எல்லாருமே அரசியல் தர முடியல இப்படி படிப்படியா பட்டியலிட்டு போலாம் ஓவராலா அது மாதிரி பதினஞ்சு முத்திரை தலைவர்கள் திமுக ஒடுக்கப்பட்டு அடியோட நசுக்கப்பட்டார்கள் ஒரு மைனாரிட்டி சமுதாயத்தை திருச்சி மாவட்டத்தில் ரெண்டு பர்சன்ட் உள்ள மைனாரிட்டி சமுதாயத்தை சேர்ந்த ஒரு அமைச்சரா மரியாதைக்குரிய தமிழக முதல்வர் அவர்கள் முப்பது வருஷமா வச்சிருக்காரு இதனால முத்திரை சமுதாயம் அடியோடு அழிஞ்சு போச்சு அடுத்தது கல்லர் சமுதாயம் கே என் சேகரன் ஒரு திருப்பி தான் எம்எல்ஏ ஆனாரு அதுக்கப்புறம் அவர் தலை தூக்கவே முடியல அன்பில் பெரியசாமி அவரையும் வளர விடல திருவாரூர் ஒரு எம்எல்ஏ இருந்தார் எங்க இருக்காருன்னு தெரியல நாகவேணி வேலு அவரும் அரசியல் இருந்து அப்புறப்படுத்தப்பட்டார் கே கே எம் தங்கராசு நகர செயலாளர் இருந்தார் அவர் குடும்பம் அடியோடு அகற்றப்பட்டது சாத்தனூர் சாமி ஐயா அவர் எங்க இருக்காருன்னு தெரியல செங்குருச்சி கருப்பையா முக்களத்தூர் சமுதாயம் சேர்ந்த இந்த பத்து பேர் எங்க இருக்காங்க தெரியல போல தேவேந்திர வேளாளரை சேர்ந்த திரு கொடம்புரட்டி சேகர் புரட்சித்தலைவர் அம்மா அவர்கள் திமுக மீது நடவடிக்கை எடுத்த பொழுது கொடங்குருட்டி சேகர் ஒரு வருஷம் குண்டாசர் இருந்தார் தான் அந்த கொடங்குட்டி சேகர ஓரங்கட்டி வச்சு கட்சியிலே இல்லாம ஒதுக்கி வச்சிருக்காங்க அதே மாதிரி பிச்சை அவர்கள் நாலு சேர்மனா இருந்தாரு அவர் என்ன ஆனாரு கடைசியில் இறந்து போய் அந்த குடும்பத்திலிருந்து ஒரு ஆள் கூட வர முடியல அதே மாதிரி ரத்தனசாமி முத்திரை சமுதாயம் சேர்ந்த ரத்தனசாமி டான்போர் சேர்மனா இருந்தார் இருக்கும்போது அவர் இறந்து போயிட்டார்கள் வீட்டுக்கு போறார் கீழே படுக்க வச்சிருக்காங்க மேல கீத்திலிருந்து தண்ணி ஓடி பாடி நினையுது அந்த குடும்பம் போயிடுச்சு கிட்டத்தட்ட திருச்சி மாவட்டத்தில் கடந்த முப்பது ஆண்டு காலம் திமுக இருக்கின்ற அனைத்து முத்திரையரோட தலைவர்களையும் அழிச்சவர் நேரு அதற்கு பிரபு கல்ல சமுதாயத்தை சேர்ந்தா பத்து பேர் அழிச்சுட்டார் அதுக்கப்புறம் இப்ப நான் சொன்ன தேவேந்திர குல வேளாரை அடிச்சிருக்காங்க இப்படி படிப்படி படியா பெரும் சமுதாயத்தை அழிச்சு அதன் மேலே மேரி நிற்கிறவர்கள் தான் இருக்கிற அமைச்சர் நேரு அவர்கள் தொடர்ந்து அவர் இருப்பார்கள் இதுதான் திராவிட மாடல் ஆட்சியான நான் மரியாதைக்குரிய தமிழக முதல்வரை கேட்கிறேன் திராவிட மாடல் என்ன திமுக என்ன சொல்லுவாங்க தாழ்த்தப்பட்ட மக்கள் பிற்படுத்தப்பட்ட மக்கள் பிசி எம்பிசி வாழ வைக்கிறாங்க இந்த எம்பிசி பிசி அத்தனையுமே அழிச்சவர் நேரு இந்த பாதிக்கப்பட்ட அத்தனை பேர் சொன்ன இருபத்தஞ்சு குடும்பம் முத்தரையர் குடும்பம் கல்லர் குடும்பம் தேவேந்திர குல குடும்பம் ஒருத்தவங்க கூட அரசியல் வர முடியல நல்லா பாருங்க முப்பத்தஞ்சு ஆண்டு ஆச்சு ஒரு பையன் சேர்மன் ஆக முடியல ஒரு பையன் எம்எல்ஏ ஆக முடியல ஆனால் தன்னோட மகனை தன்னோட மகனை எம்பி அங்க துடிச்சுட்டு இருக்காரு இதே சீட்டு தான் ராமஜெயம் கேட்டா எம்பி சீட்டு மாவன் கேட்கிறான் ராமஜெயம் பையன் கேட்கிறான் இது தானடா எங்க அப்பா கேட்டாரு எங்க அப்பாவுக்கு கொடுக்காம நீ நெப்பாலியன் கொடுத்தீல இன்னைக்கு ஓ மூணு கொடுக்கும் போது இன்னைக்கு தான் கேட்கிறான் வீட்டுல வீட்டு குடும்ப பிரச்சனை நடந்துட்டு இருக்கு இப்படி வந்து எல்லாத்தையும் அழிச்சு சமுதாயத்தை அழிச்சு அவங்க குடும்பத்தை அழிச்சு மேலே வர நேரு அரசியலுடைய முடிவு காலம் மிக விரைவில் ஆரம்பிக்கும் அது எந்த சந்தேகமும் கிடையாது ஏற்கனவே முப்பது ஆண்டு காலமாக இந்த ராமஜம்மன் ராமஜெப்பன் அட்டுலியே அவ்ளோவத்துக்கு தெரியும் அவரோட மரணத்தை பத்தி எல்லார சந்தோஷப்பட்டாங்க இருக்காங்களே தவிர யாரும் வருத்தப்பட்டவங்க யாரும் கிடையாது எத்தனை அனித டாக்டர்ல இருந்து இன்ஜினியர் வந்து பெரிய கோடி சொல்றத இருந்து எல்லாமே சரி யாருமே கிடையாது நயவகன்จักรத்திலே ஒண்ணா நம்பர் அந்த நேர்வர்கள் என்னமா இந்த லிஸ்ட் பர்ச்சீங்க ரெட்டி இல்ல யாராருக்கு பொறுப்பு ஒரு நிமிஷம் இன்னொரு முக்கியமான சமுதாயம் அது கண்டிப்பா நீங்க எல்லாரும் தெரிஞ்சுக்கலாம் நீங்க போட்றீங்களா இல்லையோ மனசல்லுங்க பா மனசல்லு தெரிஞ்சுக்குங்க ஜஸ்ட் 1 நிமிஷம் நான் லிஸ்ட் படிக்கறேன் தெரிஞ்சுக்குங்க

தேவேந்திர குலரை வாழ்ற அந்த பகுதி அந்த பகுதியில் இன்றைக்கி வந்து எம்எல்ஏ இருக்கிறவர் கதிரவன் ரெட்டி நல்லா படிஞ்சு கதிரவன் ரெட்டி அங்கே அந்த சட்டமன்ற தொகுதியில் ரெண்டு யூனியன் ஒன்னு வந்து மன்னச்சல் யூனியன் இன்னொன்னு வந்து முசிறி யூனியன் மன்னச்சல் யூனியன் சேர்மன் வந்து கதிரவன் ரெட்டி எம் அடுத்தது வந்து கனகராஜ் செட்டியார் மாவட்ட துணைத் தலைவர் மன்னச்சல் சேர்மன் ராமச்சந்திர ரெட்டி நல்லா பார்த்துங்க முசிறி சேர்மன் ராமச்சந்திர ரெட்டி சீனிவாச பெருமா சீனிவாச பெருமாள் ரெட்டி மன்னச்சொல் ஒன்றிய சேர்மன் ரெட்டி துறையூர் ஒன்றிய செயலாளர் அரவிந்த் ரெட்டி உப்புளையுற ஒன்றிய கழக செயலாளர் நடராஜ் ரெட்டி உப்புளைபுரம் பேரூர் கழக செயலாளர் மெடிக்கல் முரளி துறையூர் நகர செயலாளர் துறையூர் திருச்சி அறக்காவலர் குழு தலைவர் கனகராஜ் ரெட்டி மாவட்ட துணை செயலாளர் நல்லா பாத்துங்க மன்னச்சொல்லூர் தொகுதியில் எம்எல்ஏ ரெட்டியார் மன்னச்சொல்லூர் சேர்மன் ரெட்டியார் முசிறி சேர்மன் ரெட்டியார் முசுரி ஒன்றிய கழக செயலாளர் ரெட்டியார் மண்டசூர் ஒன்றிய கழக செயலாளர் ரெட்டியார் திருச்சி அடக்காவள குழு தலைவர் ரெட்டியார் மாவட்ட துணை செயலாளர் ரெட்டியார் இப்ப எம்பி ரெட்டியார் இது எந்த விதத்தில் நியாயம் நீங்க சொல்லுங்க பத்திரிக்கை நண்பர்கள் சொல்லுங்க இப்படி ஒரு தனிப்பட்ட சமூக சமுதாயத்தில் ஒரு ஆள் இப்படி வளர்ந்து வந்தானா இதுக்கு பேரு ஜனநாயகமா டெமோக்கிரசியா இருக்கு பேரு சர்வாதிகாரம் இல்லையா முப்பது ஆண்டு காலம் திமுக ஸ்டாலின் அவர்கள் ஒரே அமைச்சர் வச்சிருக்காரு அதுக்கு என்ன காரணம் இதுதான் திராவிட மாடலா நீ வந்து ஆரியனை குறை சொல்றிய நீ ரொம்ப யோக்கியனாப்பா உங்க கட்சி இதுதான் திராவிடமா திருச்சி மாவட்டத்தில் ஒரே ஒரு மைனாரிட்டி திருச்சியில் இருக்க ஒட்டுமொத்த சமுதாயத்தை மூணு சமுதாயத்தை அழித்து அதுல மேல ஏறி நிற்கிறான் அவனை நீ ஆதரிக்கிறிய நீ எப்படி திராவிட மாடல்னு சொல்லுவ இதை தான் பகிரங்கமா பேச போறோம் இதை தான் இந்த தேர்தலை முன்னுதாரணமா வைக்க போறோம் ஆகவே திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய அரசு திருச்சி மாவட்டத்திலும் சரி தமிழகத்திலும் சரி மரியாதைக்குரிய பாரத பிரதமர் சொன்னார்கள் திருநெல்வேலி என்ன சொன்னார் எல்லாருமே ஏகப்பட்டிருக்கீங்க எந்த அரசியல்வாதியும் இந்த இயக்கத்தை ஆட்சியில் இருந்து இறக்குவேன் மட்டும்தான் சொன்னாங்க நல்லா புரிஞ்சுங்க ஆட்சியில் இருந்து இறக்குவேன் மட்டும்தான் சொன்னாங்க ஆனால் பிரதமர் மோடி மட்டும்தான் தமிழகத்தில் இருந்து திமுக என்ற கட்சி இருக்காதுன்னு சொன்னார் தெரியுமா அவர் சொன்ன ரெண்டாயிரம் நாள்ல பாருங்க ரெண்டாயிரம் கோடி ஊழல் மாட்டான் அவன் கையில் எடுத்ததுக்கு அப்புறம் தான் பிரைம் மினிஸ்டர் சொல்றாரு ரெண்டாயிரம் கோடி டிரக்ஸ் ஊழல் திமுக சேர்ந்த ஒரு முஸ்லிம் சமுதாயத்தை சார்ந்த நபர் பிடிச்சதுக்கு அப்புறம் தான் சொல்றாரு இது மாதிரி பார்த்துட்டீங்கன்னா ரிசல்ட் வரும் பதினாலு ஒரு அண்ணாமலை ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரம் கோடி தமிழகத்தினுடைய எக்கனாமிக்கல் ஜிபிடி இருபத்தி லட்சம் கோடி தான் பத்து பர்சன்ட் திமுக இருக்கு ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரம் கோடி இருபத்தி நாலு அமைச்சர்கள் இருக்கு முன்னாள் அமைச்சர் இன்னால் அமைச்சர் நாடாளுமன்ற உறுப்பினர் சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கு அது எல்லாம் பட்டியல் போடும் போது நேருக்கு எவ்வளவு சொத்துன்னு தெரியும் ஒன்னே ஒன்னு வருஷம் உங்களுக்கு கேட்கறேன் சார் எண்பத்தி ஒரு எலக்ஷன் எலெக்ஷன் நிற்கும் போது மளிகை மிளகாமட்டி வச்சிருந்தார் இது வச்சிருந்தார் இன்னைக்கு அவரோட ப்ராப்பர்ட்டி வந்து அண்ணாமலை ரிலீஸ் பண்ண ரெண்டாயிரம் கோடி ரூபாய் சொத்து அக்கௌண்ட் அக்கௌண்ட்ல இன்கம் டாக்ஸ் யோசிச்சு பாருங்க உங்களால சம்பாதிக்க முடியுமா யாரால சம்பாதிக்க முடியுமா ரெண்டு ஏக்கர் நான் ஒரு தேர்தல் இன்னும் பிரச்சாரம் பண்ணும்போது ரெண்டாயிரத்தி ஆறுல சட்டமன்ற உறுப்பினர் திமுக இருக்காங்க வெறும் ரெண்டு ஏக்கர் இன்னைக்கு ஒரே இடத்துல ஐநூத்தி ஏக்கர் சவுத் இந்தியால இருக்க இல்லாத எலக்ட்ரிக்கல் ரைஸ் பில் யோசிச்சு பாருங்க இந்த வளர்ச்சி உங்களால யாராவது வந்திருக்கா டிவிஎச் நிறுவனம் மெட்ராஸ் பண்ணீங்க எவ்வளவு பில்டிங் இருக்கு கட்டுறாங்களா இல்லையான்னு பாருங்க இப்போ நியூ பஸ் ஸ்டாண்ட் ஏத்தாப்ல தாப்புல பில்டிங் வருதா இல்லையேன் பாருங்க நண்பர் கேட்டார் எங்க இடம் இருக்குன்னு அவருக்கு என்ன தெரியாதா என்ன கண்டிப்பாக தெரியும் நீங்கள் இங்கே தான் நாங்களும் இங்கே தான் இருக்கப்பறோம் ஏன் பத்து வருஷமா வந்து டிலே பண்ணிட்டே வந்தாங்க பஸ் ஸ்டாண்ட் அங்கே கொண்டு வரது தான் லேப்ட்டு வந்தார் அவர் வந்த உடனே முதல்ல செஞ்ச வேலை என்ன திருச்சிக்கு தான் முதல்ல போடார் அவர் இடத்துக்கு தான் கொண்டு வந்தார் ஏன் மேம்பாலம் போடுறேன்னு பேட்டி கொடுத்தாரு கலை ஏன் மேம்பாலம் போடலை சத்திரம் போஸ்டாண்டில் இருந்து ஹெட் வரைக்கும் மேம்பாலம் கொண்டு வந்தார் ஏன் போடல அவர் இடத்துக்கு முதல்ல போகணும் அதுங்களே கவர்மெண்ட் போனாலும் போயிருந்து அங்கே கொண்டு வந்தார் மிக விரைவில் இருக்க அத்தனை மந்திரி வீடுகளுக்கும் ரைடு வரும் நம்ம நினைப்போம் ஈடியெல்லாம் ரைடு பண்ணுறாங்க ஏன் சார் தப்பு பண்ணலாம் ஏன் சார் நீங்கள் வெளியே வந்துட வேண்டியதானே கவர்மெண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட்டே நெருக்கடி கொடுக்கறதா இருக்கட்டும் நீ அக்கௌண்ட்ல உள்ள பணம் மாத்திரன்னா அது பயில் சொல்லி ஆகணும்ல டிரான்சாக்சன் நடக்குதுல அது பயில் சொல்லி தான் அவன் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் ஆகவே இனி வரும் காலங்களில் திராவிட முன்னேற்ற கழக அரசு தமிழகத்தில் இருக்காது குறிப்பாக குறிப்பாக திருச்சியிலே நேரம் இருக்க முடியாது அது மாதிரி ஒரு சூழ்நிலை வரும் திருச்சி மாவட்டத்தில் குடியிருக்க போறீங்க அவருடைய அதிகார பலம் அவரோட பணபலம் அகங்காரம் ஆணவம் அனைத்தும் இந்த தேர்தலில் இருந்து தோண்டி புதைக்கப்படும் என்பதை உங்களின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன் அன்போடு நான் சொன்ன தகவல்கள் எல்லாம் நீங்கள் பகிர்ந்தளிக்க வேண்டும்